இந்த உலகத்தில் உணவை உருவாக்கவும் தானும் ஓர் உணவாகவும் பயன்படுவது எது தெரியுமா? இந்த குறளில் காணலாம். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூம் மழை. இதன் பொருள், மழை இல்லை என்றால் உலகில் விவசாயம் இல்லை. நெல், கோதுமை, காய்கறிகள், கனிகள் என நாம் உண்ணும் எந்த உணவாக இருந்தாலும் அது வளர்வதற்கு அடிப்படை மழைதான். மண்ணில் எந்த விதையைப் போட்டாலும் மழை நீர் பட்டால்தான் அது உணவாக மாறுகிறது. உலகில் உயிர்கள் வாழ இன்றியமையாமல் இருப்பது தண்ணீர். அந்த தண்ணீராக இருப்பதும் மழைதான். உலகத்தில் வேறு எந்தப் பொருளுக்கும் இந்தச் சிறப்பு இல்லை. உதாரணமாக நெல் உணவாக இருக்கும், ஆனால் தாகத்தை தீர்க்காது. ஆனால் மழை மற்ற உணவுகளை வளர்த்தும் விடுகிறது, தானே ஒரு உணவாகவும் இருந்து உயிரைக் காக்கிறது. மழை பெய்யாமல் பொய்த்துப் போகுமானால் என்ன நடக்கும் என்பதை நாளை விவரிக்கிறேன்.